ஸ்ரீ குருப்யோ நமஹ. பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர தினத்திற்கு இன்னொரு விசேஷமான பெயர் உண்டு. தெய்வங்களுக்கு திருமணம் ஆன நாள் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர தினத்தில் தான் பார்வதி பரமேஸ்வரனுக்கும் திருமணமான நாள், முருகன் தேவானைக்கு திருமணமான நாள். இது போன்ற பல தெய்வங்களுக்கு பங்குனி உத்திர தினத்தில் திருமணம் நடைபெற்ற மிகவும் உன்னதமான விசேஷமான நாள். இந்த நாளில் இப்போது எல்லா கோவில்லையுமே பத்து நாள் உற்சவம் பண்ணிட்டுருப்பா. அதோட பூர்த்தியாக பங்குனி உத்திரத்தன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் விசேஷமாக நடைபெறும். இந்த நாளில் நம்ம சுவாமியை வழிபாடு பண்ணுறது மிகவும் விசேஷமானது. வீட்டில் நிறைய மங்கள நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த பங்குனி உத்திர தினத்தில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் திருக்கல்யாணம் நடைபெறுகிற இடத்துல போய் நம்ம சுவாமி தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த பங்குனி உத்திர தினத்தில் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ண முடியாதவா தன்னுடைய பூஜை அறையில் முருகனுடைய படத்தை வச்சு தீபம் ஏற்றி ஆறு விதமான புஷ்பங்கள், மல்லி, முல்லை, அரளி இது போன்ற ஆறு விதமான புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு நெய்வேத்தியத்திற்காக தேன் மற்றும் தினை மாவு வைத்து தீபம் ஏற்றி மனசார இந்த சக்தி வாய்ந்த நூற்றி எட்டு முருகன் போற்றியை பிரார்த்திக்க வேண்டும். பங்குனி உத்திர தினத்தில் சுமங்கலி பெண்கள் வீட்டிற்கு வரும் மற்ற சுமங்கலி பெண்களுக்கு மற்றும் கோவிலுக்கு சென்று அங்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு திருமாங்கல்ய கயிறு, மஞ்சள் கயிறு, திருமாங்கல்ய சரடு என்று சொல்வார்கள், மற்றும் மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தானம் செய்வது மிகவும் விசேஷம். மாங்கல்ய பலம் அதிகரிக்கும்.
ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அரண் மகனே போற்றி. ஓம் அபிஷேகப் பிரியனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி. ஓம் இடரை களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மைந்தனே போற்றி. ஓம் ஈராறு கண்ணனே போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஒன்றே போற்றி. ஓம் ஓங்காரனே போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியவனே போற்றி. ஓம் ஔவை கருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவச்சப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்திநாதனே போற்றி. ஓம் குரவனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்ரு சங்காரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல் பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபூபதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் ஸ்ருதி பொருள் அறுத்தவனே போற்றி. ஓம் சூழ்வொளியே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் காவலனே போற்றி.
ஓம் சேகரனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஏம் ஓம் சேவற்கொடியோனே போற்றி. ஓம் சொற்ப தங்க கடந்தவனே போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதேசிகனே போற்றி. ஓம் தணிகாச்சலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் திருவுருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் தினை பணம் புகுந்தோய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் துரந்தரா போற்றி. ஓம் தென்பரங்குன்றனே போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேயனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நமலனே போற்றி. ஓம் நரநந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி. ஓம் பழனி ஆண்டவனே போற்றி. ஓம் பாலகுமாரனே போற்றி. ஓம் பன்னிரு கையோனே போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் போகர் நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே போற்றி. ஓம் மறை நாயகனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையோனே போற்றி. ஓம் மால்மருகனே போற்றி. ஓம் மாவித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தியே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் விராலி மலையோனே போற்றி. ஓம் விநாயகர் சகோதரனே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் கலியுக வரதனே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி. ஓம் வள்ளி தேவயானை கூடிய ஸ்ரீ முருகனே போற்றி போற்றி.